Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஜெயலலிதா நடித்து மோசமாக ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தோல்வி படங்கள் என்பது வேறு, மோசமாக ஓடிய படங்கள் என்பது வேறு. இப்பொழுது ஜெயலலிதா நடித்து சரியாக ஓடாமல் சராசரிக்கும் கீழாக ஓடிய படங்களை நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். 1966இல் மணிமகுடம் எஸ்எஸ்ஆர் ஜெயலலிதா நடித்த படம். 1968இல் தேர் திருவிழா எம்ஜிஆர் ஜெயலலிதா ஜோடிக்கு சரியாக ஓடாத படம். 1968இல் காதல் வாகனம், இதுவும் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஜோடிக்கு சரியாக ஓடாத படம். 1969இல் குருதட்சணை சிவாஜி ஜெயலலிதா நடித்தது. 1970இல் பாதுகாப்பு சிவாஜி ஜெயலலிதா நடித்தது. 1972இல் தர்மம் எங்கே சிவாஜி ஜெயலலிதா நடித்தது. 1974இல் அன்பை தேடி சிவாஜி ஜெயலலிதா நடித்தது. 1975இல் அவளுக்கு ஆயிரம் கண்கள் ரவிச்சந்திரன் ஜெயலலிதா நடித்தது. 1977இல் உன்னை சுற்றும் உலகம். 1980இல் நதியை தேடி வந்த கடல் சரத்பாபு ஜெயலலிதா நடித்தது. இந்த 10 படங்களும் ஜெயலலிதா நடித்து சரியாக ஓடாத படங்களாகும். அதாவது ஜெயலலிதாவின் உச்சகட்ட மார்க்கெட்டை பார்க்கும் பொழுது இந்த 10 படங்களும் சராசரிக்கும் குறைவாக ஓடியது. மற்றபடி எல்லா படங்களும் 50 நாட்களுக்கு கூடுதலாகவே ஓரளவுக்கு நன்றாகவே ஓடியிருக்கின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.